ஓகே, உங்களுக்கு என்ன டவுட் அதில்?
ஹலோ, அதான் சார், அது ஆதார் வச்சு அமௌண்ட் எடுக்கிறாங்க இல்லைங்க சார்?
ஆமாம்.
ஆ அது அந்த ஃபெசிலிட்டி நமக்கு தேவைப்படுதுங்க சார். அது இருக்கும்ல சார் இதில் ஃபினோவில்?
ஆ இருக்கு இருக்குங்க. இருபத்தி ஆறு சர்வீசஸ் இருக்குங்க.
ஓகே சார்.
எந்த சர்வீஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ மணி ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரிலாம் இருக்குங்க சார். அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
இன்னும் அதான் சார், இப்போ இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதனால தான் சார் டீட்டெயில்ஸ் கேட்கலாம் அப்படின்ட்டுங்க.
ஓகே, இது வந்து ஒரு பேங்கிங் செக்டரு.
சரிங்க சார்.
ஒரு இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் எப்படி ஒரு பிரான்ச் இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரான்ச் மாதிரி கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
அதை வச்சு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங்ல ஆரம்பித்து மணி ட்ரான்ஸ்ஃபர் இப்போ எத்தனை கோடி வேணாலும் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் லீகலாக.
ஓகேங்க சார். இதுக்கு வந்து யாராவது வந்து டெமோ மாதிரி ஏதாவது நமக்கு சொல்லி தருவாங்களா சார், இல்லை எப்படிங்க சார் அது?
நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை, இருந்தாலும் வேணா உங்களுக்கு டெமோ வேணா வருவாங்க. ஒரு முறை ஒருத்தர் நேரில் வருவாங்க, அவங்ககிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம்.
சரி சார். எப்படி பண்ணுறது நமக்கு தெரியாது இல்லைங்க சார், அதனால தான் கேட்குறேங்க.
அதெல்லாம் சொல்லி தருவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் உண்டு.
ஓகே சார். இது எவ்வளோ சார் ஆகும் இதுக்கு நம்ம இது பண்ணுறதுக்கு சார்?
இப்போ பயோமெட்ரிக் மிஷின் எதுவும் கையில் இருக்கா?
இல்லை சார், இல்லை எதுவும் இல்லைங்க சார். இப்போது டிவைஸ் மட்டும் தான் இருக்குங்க, லேப்டாப் மட்டும் தான் இருக்குங்க. லேப்டாப் பிரிண்டர் அந்த மாதிரி தான் இருக்குங்க, வேறு எதுவும் இல்லை சார். இப்போது உங்கள்கிட்டயே அந்த இது யூடியூப்பில் பார்த்தேங்க சார், உங்கள்கிட்டயே அது எல்லாமே இருக்குது அந்த மாதிரி ஏதோ போட்டிருந்தாங்க.
ஓகேங்க,
அதனால்
இருக்குங்க, எல்லாமே இருக்கு, எல்லா மிஷினும் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி மிஷின் வேணும்? மூணாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு ஃபிங்கர் வைக்கிற மிஷினு.
சரிங்க சார்.
மூணாயிரம் ரூபாயில இருக்குங்க. அப்புறம் நாலாயிரம் ரூபாயில இருக்கு.
அது ஸ்டார்டிங் ப்ரைஸ் கம்மியாக எது சார் எது சார் இருக்குது?
மூணாயிரம் தான்.
மூணாயிரம் தாங்களா?
ம்
டூ தௌ எந்த எந்த கம்பெனியில் வருது சார் அது?
மந்த்ரா எல் ஒன்.
ஓ சரி சரிங்க சார். இது எப்படி சார் ப்ராஃபிட்டு இதெல்லாம் வந்து நமக்கு ஏதாவது சார்ட் மாதிரி போட்டு கொடுப்பாங்களா?
நமக்கு
எவ்வளோ கமிஷன்ஸு எதாவது வரும் அந்த மாதிரி?
ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாயில இருந்து நாலு ரூபா வரைக்கும் கமிஷன் வருங்க.
சரிங்க சார். அது எதில் எது என்னென்ன சர்வீஸ் இருக்குது சார் இதில் கவர் ஆகும் சார்?
இதுல கவர் ஆகுறது பாத்தீங்கன்னா ஆதார் மூலமா பணம் எடுக்கிறது,
சரிங்க.
ஆதார் மூலமா பணம் போடுறது,
சரிங்க.
ஏடிஎம் கார்டு மூலமா பணம் எடுக்கிறது, இதெல்லாம் எல்லா வங்கிகளுக்கும்.
ஓ சரிங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஏடிஎம் கார்டு இன்ஸ்டன்டா கொடுக்கறது.
சரி. ஆ இப்போது நம்ம இது இந்த டிவைஸ் வாங்கணுன்னா அது தனியாக வாங்கணுங்களா? ஏடிஎம் தனியாக வாங்கணுங்களா?
ஏடிஎம் ஆ ஏ மைக்ரோ ஏடிஎம் வேணும்னா நீங்க தனியாக தான் வாங்கணும்.
வாங்கிக்கணும். அது எவ்வளோ ஆகும் சார் அது?
மொத்தமாக உங்களுக்கு வேணும்னா இப்போ micro A T M, finger machine, licence cost இதெல்லாம் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஓ சரி சரிங்க. எல்லாம் சேர்த்து கிட் மாதிரி வந்துடும் இல்லைங்களா?
கிட்டு மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
சரி சரிங்க.
அது பேசிக்காக உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா இப்போ கோயம்புத்தூருங்கிறது பெரிய ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான் இல்லையா கோயம்புத்தூர்.
ஆமாங்க.
அதனால நீங்கள் இப்போ ஒவ்வொரு கம்பெனிலாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரணும்னா ஒரே நாளையில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாங்க.
எதுங்க சார் ஃபினோ இதில் ஓப்பன் பண்ணுவீங்களா இல்லை எதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க? இப்போ நான் நார்மலாக நான் இப்போ ரெண்டு பேங்க் இது வச்சுருக்கேன், அக்கௌண்ட் வச்சுருக்கேன்.
ஃபினோ பேங்க்ல தாங்க. ஃபினோ பேங்குங்கிறது பேங்க் தான்.
ஃபினோ, ஓ அது தனியாக ஒரு பேங்க் இருக்குது.
ஆமாம்,
இது எங்கே இங்கே எங்கே இருக்குங்க சார்? இங்கே நம்ம கோயம்புத்தூரில்
புரியல.
கோயம்புத்தூரில் இருக்குங்களான்னு நான் கேட்குறேன் சார். ஃபினோ இது இருக்குங்களான்னு கேட்குறேன்.
இல்லைங்க, அதாவதுங்க இது வந்து டிஜிட்டல் பேங்கு.
சரி சரிங்க.
எல்லா பேங்குக்குமே ஹெட் ஆபீஸ் வந்து மும்பை தான்.
சரிங்க, ஓகே ஓகேங்க சார்.
இந்தியன் பேங்க் உங்க ஏரியால இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அதுக்கான பில்டிங் பார்த்து அதுக்கான ரெண்ட் கொடுத்து இது எல்லாம் நான் அவங்களுக்கு ஒரு பேசிக் இன் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ப்ளஸ் மந்த்லி எக்ஸ்பென்சஸ் இருக்கும் அந்த பிரான்ச்சஸ்க்கு.
ஆ ஆ ஆ ஓகேங்க.
ஆனா இவங்க
இந்தியன் பேங்க் வந்து லிங்க்கில் இருக்காங்களா சார் ஃபினோ பேங்க் கூட?
ஃபினோ பேங்க் எப்படின்னா உங்களை தான் அவங்க அங்கே பிரான்ச்சா ரன் பண்ணுவாங்க.
ஓ சரி சரிங்க.
நீங்க தான் ஃபினோவுக்கான பிரான்ச்சஸ். ஃபினோ வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கான software, service, server, A T M card provide பண்றது, மெஷின் ப்ரொவைட் பண்றது, இது எல்லாமே பண்ணிடுவாங்க.
சரி சரிங்க.
நீங்க வந்து அவங்களுக்கு பதிலாக அங்கே பிரான்ச் ரன் பண்றீங்க.
ஓ சரி சரிங்க.
அதனால ஃபினோ வந்து பேங்க் தான், அதை நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஏடிஎம் கார்டு, பாஸ்புக் இது எல்லாமே உங்களுக்கு முன்கூட்டியே கொடுத்துருவாங்க.
சரி சரிங்க.
அதை நீங்க வாங்கிட்டு இன்ஸ்டண்டா கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரது, ஏடிஎம் கார்டு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா சர்வீசஸுமே நீங்க அவங்களுக்கு ஆதார்ல ஆதார் சர்வீசஸ் வரைக்குமே கொடுக்கலாம்.
ஓ சரி சரிங்க சார். இது எப்படி சார் நமக்கு மந்த்லி எப்படிங்க சார் ப்ராஃபிட் நமக்கு எவ்வளோ கஸ்டமர் பிடிச்சா நமக்கு அந்த மாதிரி நிற்கும் சார் ப்ராஃபிட் ஓரளவு நிற்கும், அதை பற்றி சொல்கிறீங்க?
வெளிநாட்டுக்கு பணம் இல்லைங்க, தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸுக்கு ரெண்டு ரூபாயில இருந்து நாலு ரூபா வரைக்கும் க கமிஷன் உங்களுக்கு.
சரி சரிங்க.
கமிஷன் பேசிஸ்ல தான். உங்க இதுல வந்து நீங்க எவ்வளவு ஒர்க் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் வரும்.
கமிஷன் பேசிஸ். ஓ அந்த மாதிரி வரும். ஓ ஓ சரி சரிங்க.
இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ஆ ஆ
லாபங்கிறது உங்களுடைய நீ உங்களுடைய ஒர்க்கை பொறுத்து, உங்க ஒர்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்க இருக்கிற இடம்,
ஆ ஆ இப்போ நமக்கு இது அந்த கைரேகை இருக்குல்ல சார், கைரேகை வச்சு அமௌண்ட் எடுக்கிறது இல்லைங்களா?
இப்போ அக்கௌண்ட். ஆமாம்,
அதுவும் லைசன்ஸும் வேணும்னாலும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அது மட்டும் வேணும்னாலும் பண்ணிக்கலாம்.
ஆ அது அது மட்டும் வேணாலும் பண்ணிக்கலாம், பேக்கேஜே வேணாலும் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
அது நம்ம பேசிக்கில் நாம் சொல்லும்போது அதான் சொல்லுவேன், நீங்கள் இந்த மிஷினை வச்சு மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ அது ஆ ஆ
ஏன்னா இப்போ நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் பரவாயில்ல சார், நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல மிஷின் வாங்கிக்கலாம்.
அக்கௌண்ட் ஓப்பனிங் சார் அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வருங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம்?
அக்கௌண்ட் ஓப்பனிங்லாம் உங்களுக்கு எட்டு வகையான அக்கௌண்ட் இருக்குது.
சரிங்க.
நூறு ரூபாயில இருந்து இருக்கு. இயர்லி சார்ஜஸ், சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று இருக்கும் இல்லையா அந்த அக்கௌண்ட்டுக்கு,
ஆமாங்க.
ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி எழுநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு. இப்போ ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் யாராவது கேட்டாங்கன்னா வருஷத்துக்கு
இப்போ அந்த தௌசண்ட் வாங்குறீங்களா சார், அந்த தௌசண்ட்க்கு என்னென்ன கவர் ஆகும் சார்? இப்போது தௌசண்ட் அமௌண்ட்.
அது அது வந்து உங்களுக்கான பிரான்ச்சஸ் ஐடிக்கு தான் அது.
ஓ, ஐடிக்கு மட்டும்தான் அந்த தௌசண்ட் வாங்குகிறோம்.
ஆமாம், உங்களுக்கான ஆர்பிஐ லைசன்ஸ், இவங்க இந்த இடத்துல வங்கி நடத்த விரும்புகிறாங்க
ஓ ஆ ஆ ஆ
அப்படிங்கிறதுக்காக உங்கள் பேன் ஆதார் இது எல்லாமே அவங்க வெரிஃபிகேஷன் பண்ண,
இப்போ அதை ஏதாவது ப்ராப்ளம்னா அது பேங்க்கே ஏற்றுக்கும் இல்லைங்களா? ஏதாவது ப்ராப்ளம் ஆதார் வச்சு பணம் எடுக்கும்போது ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்தால்
என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க பேங்க் தான் பொறுப்பு. அதுக்கு தான் அவங்க சர்வர் சர்வர் ப்ரொவைடர் எல்லாமே அவங்க தான்.
பொறுப்பு அதுக்கு தான்.
நீங்க வந்து அவங்களுக்காக அந்த பிரான்ச்சஸை ரன் பண்ற ஒரு மேனேஜர் அப்படி வச்சுக்கோங்க ஒரு கணக்கு.
ஓகே, புரிஞ்சுது புரியுது சார். ஓகே ஓகே சார்.
அது ஒரு பேங்கு, அந்த பேங்கை நீங்க ரன் பண்றீங்க, மேனேஜர் நீங்க என்ன எல்லாமே நீங்க ஒர்க் பண்றீங்க.
ஆ
அதுல வரக்கூடிய இன்கம்ஸ்னு உங்களுக்கு கமிஷன் பேஸ்ல கொடுத்துருவாங்க,
சரிங்க. ஓகே ஓகே சார்.
வாங்கிக்கிறீங்க. நீங்க மேனேஜர் மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மேனேஜர் ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்களே பண்றதுனால நீங்க ஓனரும் கூட.
ஓ சரி சரிங்க சார்.
அப்படிதான்.
சரிங்க சார். சரிங்க சார், நான் டிஸ்கஸ் மட்டும் உங்களுக்கே ஐடி போடணுன்னா உங்கள்கிட்டயே நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சார்?
ஏன் தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க, நான் இன்னும் டீட்டெயில் அனுப்புறேன்.